வணக்கம் நண்பர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளிவந்த கன்னி பருவத்திலே திரைப்படத்தின் சில சுவாரஸ்யங்களை காண்போம். வாங்க வீடியோவுக்குள் போவோம். திரைத்துறையில் வெற்றிகளை குவிக்கும் ஒரு திறமையான படைப்பாளிக்கு பக்கபலமாக இருக்கும் உதவி இயக்குநர்களில் சாமர்த்தியசாலியை கண்டுபிடித்து அவரை இயக்குனர் நாற்காலியில் அமர்த்தி அழகு பார்ப்பது என்பது திரை உலகத்தில் தொன்று தொட்டு இருந்து வரும் வழக்கம்தான். அந்த அடிப்படையில் பட உலகத்தில் அன்று பாரதி ராஜாவின் சிஷ்யர்களுக்குத்தான் சிறப்பு சிம்மாசனம் தயாரித்து தந்தது தமிழ் திரை உலகம். பாரதி ராஜா என்கின்ற அந்த ஆலமரத்தின் விழுதுகளில் முதன்மை விழுதாக அந்த குருகுலத்தின் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்று வெளியே வந்தவர்தான் பி வி பாலகுரு. பாரதி ராஜாவின் அடிச்சுவட்டில் தன் கால்களை பதியச் செய்து வளர்ந்த பாலகுருவின் இயக்கத்தில் ஸ்ரீ அம்மன் கிரியேஷன்ஸ் நிறுவனர் எஸ் ஏ ராஜகண்ணுவின் தயாரிப்பில் தரச்சான்றுள்ள படமாக உருவாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் வெளிவந்த படம்தான் கன்னி பருவத்திலே. கிராமிய பின்னணியில் கதை பின்னப்பட்டிருந்த இந்த படத்தின் கதை நாயகனாக அறிமுக நாயகன் ராஜேஷ் நடித்திருந்தார். அவருக்கு ஜோடியாக கதாநாயகியாக வடிவுக்கரசி களம் இறக்கி விடப்பட்டிருந்தார். பாக்யராஜ் வில்லன் அவதாரம் எடுத்து வந்தார். இவர்களோடு ஜி சீனிவாசன், ராஜேஸ்வரி போன்ற முக்கிய நட்சத்திரங்களும் மின்னினார்கள். கிராமிய வாசனை மணக்கும் இதன் கதையை வீரராகவன் எழுதியிருந்தார். அதற்கு மண் வாசனை மாறாத யதார்த்தமான வசனம் எழுதி தெளிவான திரைக்கதை மாலை தொடுத்து கொடுத்தார் பாக்யராஜ். கதையோட்டத்தோடு ரசிகர்களை கைப்பிடித்து அழைத்துச் செல்லும் விதமாக நேர்த்தியாக இயக்கியிருந்தார் பி வி பாலகுரு. கிராமத்தில் காளையை அடக்கும் ஜல்லிக்கட்டு திருவிழா நடைபெறுகின்றது. முரட்டு காளையை அடக்க யாருக்கும் துணிவில்லை. ஆனால் ஒருவன் மட்டும் துணிந்து முன் வருகின்றான். அவன்தான் கதாநாயகன் சுப்பையா. அவன் வீரத்தில் மனதை பறிகொடுக்கிறாள் ஒரு கன்னிப்பெண். அவள்தான் கதாநாயகி கண்ணம்மா.
கண்ணம்மா சுப்பையாவை மனதார காதலிக்கிறாள். ஆனால் இதை அறியாத சுப்பையா சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொள்கின்றான். பிறகு அவள் தன்னை காதலிப்பதை அறிந்து அவள் வீட்டிற்கு பெண் கேட்டு செல்கின்றான். ஆனால் கண்ணம்மாவின் அப்பாவோ பெண் தர மறுக்கிறார். இதற்கு இடையில் படிப்புக்காக பட்டணம் சென்ற சீனு விடுமுறைக்காக கிராமத்திற்கு வருகின்றான். சீனு சுப்பையாவின் உயிர் தோழன். அவன் சுப்பையா கண்ணம்மா இருவரின் நிலைமையை அறிந்து திருமணம் செய்து வைக்கின்றான். தன் ஆசை நிறைவேறியதை நினைத்து இன்ப நினைவுகளில் மூழ்கி மகிழ்கின்றாள் கண்ணம்மா. குதூகலமாய் ஆரம்பித்த குடும்ப வாழ்க்கையில் திடீரென சூறாவளி வீசுகிறது. கன்னி பருவத்திலே நிற்கும் கண்ணம்மாவின் இன்பக் கனவுகள் கலைந்தது. அடுக்கடுக்கான சோதனைகளை சந்திக்கும் சூழலுக்கு அவள் தள்ளப்படுகின்றாள். ஜல்லிக்கட்டு வீரன் சுப்பையாவை ஒருமுறை முரட்டு காளையொன்று முட்டி தூக்கி வீசியதில் சுப்பையா ஆண்மையின் ஆளுமையை இழந்து விடுகின்றான். ஆனால் அதனால் தாம்பத்திய உறவு கொள்ள முடியாமல் ஆகி போகின்றது. இளமையின் ஏக்கங்களை தேக்கி காத்திருக்கும் இளம் மனைவி கண்ணம்மாவுக்கு இது பேரிடியாக இருந்தது. ஆனாலும் உணர்வுகளையெல்லாம் உதறி போட்டுவிட்டு ஒரு குழந்தையை தாங்கும் தாயாக மாறி சுப்பையாவை தாங்குகிறாள். ஒரு நாள் எத எதிர்பாராத விதமாக கணவனின் நண்பன் சீனுவிடம் சிறைப்பட்டு உணர்ச்சிக்கு அடிமைப்பட இருந்த சமயத்தில் சுதாரித்து கொள்கிறாள் கண்ணம்மா. இந்த சம்பவத்தையே தனக்கு சாதகமாக்கி கொள்ளும் சீனு கண்ணம்மாவை சூறையாடுவதிலேயே குறியாக அலைகின்றான். கன்னி பருவத்தின் ஏக்கங்களோடு இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் தான் ஒரு கற்பு நெறி தவறாத கண்ணகி என்பதை நிரூபித்து காட்டுகின்றாள் கண்ணம்மா. ஒரு தாரம் தாயாக மாறி தாம்பத்திய தர்மத்தை காத்து நின்ற கன்னி பருவத்திலேயின் கதை இதுதான். ஒரு மனிதனின் உணர்ச்சிகள் எப்படியெல்லாம் சபலப்படுத்தி ஆட்டுவிக்கின்றது என்பதை கிராமிய பின்னணியில் மணக்கும் மண் வாசனையுடன் ரொம்பவும் அழகாகச் சொன்னது கன்னி பருவத்திலே படம். இந்த படத்தை பார்ப்பதற்காக திரையரங்கத்திற்குள் நுழைந்த ரசிகர்களுக்கு கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் ஒரு அழகான கிராமத்துக்குள் வசிப்பதை போன்ற உணர்வுதான் வந்து உந்தியது. கிராமத்தின் அழகு தோரணம் கட்டியிருக்கும் பசுமை மாறாத வயல்வெளிகள், ஆத்தங்கரை, குளத்தங்கரை, கிராமத்து திருவிழா, ராட்டினம், கதராடை மனிதர்கள், மண்வெட்டி, ஏர்கலப்பை, கோவணத்துடன் திரியும் உழவர்கள், இப்படி எல்லாமே மனதின் பசுமையாய் பதிந்து விடுவதால் படம் முடிந்து வெளியே வந்த பிறகும் கிராமத்தை மறக்க வெகு நேரம் தேவைப்படுகின்றது. சினிமா என்கின்ற பிலிம் சுருளில் கூட படைப்பு இலக்கிய பணியில் ஒரு இலக்கியத்தை தீட்ட முடியும் என்பதை இயக்குனர் பி வி பாலகுரு கன்னி பருவத்திலே மூலமாக நிரூபணம் செய்திருந்தார். கிராமத்தின் அசல் முகத்தை காட்டிய கன்னி பருவத்திலே படத்துக்கு ஒரு பாரதி ராஜாவின் படத்துக்கு கிடைக்கும் வரவேற்பும் வசூலும் கிடைத்ததால் படம் வெள்ளி விழா கொண்டாடியது. கே பாக்யராஜ் என்கின்ற திறமையான திரைக்கலைஞனுக்குள் இருந்த எழுத்தாளனை பாரதி ராஜாவிடம் அடையாளம் காட்டி அந்த பாசறைக்குள் ஒரு மாணவனாக சேர்ந்துவிட்டவர் இந்த பாலகுருதான். அதற்கு நன்றி கடனாக பாலகுரு முதன்முறையாக இயக்கிய கன்னி பருவத்திலே படத்திற்கு திரைக்கதை வசனம் எழுதி கொடுத்து வில்லனாகவும் நடித்தார் பாக்யராஜ். கூர்மையான வசனவீச்சு மூலம் தன்னையொரு கைதேர்ந்த எழுத்தாளன் ஆகவும் சாதுவான வில்லத்தனத்தை காட்டியதன் மூலம் சிறந்த நடிகனாகவும் இரண்டு பக்கமும் தனது அழுத்தமான முத்திரையை பதித்து மக்கள் மனதில் பதிவானார் பாக்யராஜ். கதைநாயகன் ராஜேஷ் உணர்ச்சிகரமான நடிப்பை வழங்கி ரசிகர் வட்டாரத்தில் நல்ல வரவேற்பை பெற்றார். கிராமத்து திருவிழாவில் சீறி வரும் முரட்டுக்காளையை அடக்கும் சிங்கமாக கர்ஜிக்கும் சுப்பையா கதாபாத்திரத்திற்கு ராஜேஷின் கருத்த உருவமும் திடாத்கிரமான உடம்பும் ரொம்பவும் கச்சிதமாக பொருந்தியது. கன்னி பருவத்திலே நல்லதொரு அறிமுகத்தை ஏற்படுத்தி தர ராஜேஷ் மக்கள் மன்றத்தின் கவனத்தில் பதிவானார். சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் வந்து தலை காட்டி கொண்டிருந்த வடிவுக்கரசியை கதாநாயகி அந்தஸ்துக்கு உயர்த்தியது இந்த கன்னி பருவத்திலேதான். கண்ணம்மா கதாபாத்திரத்திற்கு உயிர் கொடுத்து உருக்கமான நடிப்பை வழங்கியிருந்தார் வடிவுக்கரசி. மற்ற நட்சத்திரங்கள் அனைவருமே அதனதன் கதாபாத்திரத்தை உணர்ந்து உணர்ச்சிகரமான நடிப்பை பதிவு செய்து படத்தின் வெற்றிக்கு உதவினார்கள். கனமான கதை, கச்சிதமான கதாபாத்திரங்கள், அதற்கு பொருத்தமான நட்சத்திரங்கள், கருத்தான வசனங்கள், தெளிவான திரைக்கதை, திறமையான இயக்கம் என வெற்றிக்கு விலாசம் எழுதும் இந்த முக்கிய காரணிகளோடு சங்கர் கணேஷ் இந்த படத்துக்காக போட்டு கொடுத்த இசையும் கன்னி பருவத்திலே அமோக விளைச்சல் காண்பதற்கு உரமாக இருந்தது. இதில் இதில் இடம் பிடித்த பட்டு வண்ண ரோசாவாம் பாட்டு சூப்பர் ஹிட்டாகி பட்டு தொட்டி எங்கும் முழங்கியது. அதோடு நடைய மாத்து, ஆவாரம் பூமேனி ஆடாத ஒயிலாட்டம், அடி அம்மாடி சின்ன பொண்ணு போன்ற பாடல்களும் ரசிகர் வட்டாரம் சிறந்த வரவேற்பு வளையம் அமைத்து கொடுக்கத்தான் செய்தது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நகர கதை பின்னணி கொண்ட ஒரு படத்தை காட்டிலும் கிராமிய பின்னணியுடன் கதை பின்னப்பட்டு வரும் ஒரு படம்தான் அதிக அளவில் வசூலை அளக்கும் என்கிற கருத்துக்கு மேலும் ஆதாரம் சேர்க்கும் படமாக கன்னி பருவத்திலே இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்தி.